முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், பிரேமலதா விஜயகாந்த் என மாற்றுக் கட்சி தலைவர்களும் இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சிருக்காங்க. கூட்டணி வியூகம் எப்படி இருக்கும்? அவர்களும் அந்த கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இது இது பொறுத்து நான் சொல்ல முடியாது, அவங்க தான் சொல்லணும். அதாவது அவர்கள் வந்து முழுக்க முழுக்க கர்டசி கால்னு சொல்லிட்டாங்க. அது வந்து எங்கள் தலைவர் தலைமை தான் முடிவு பண்ணணுமே தவிர அதை பற்றி நான் கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. அவர்கள் சொல்லிட்டாங்க, உடம்பு நிலை சரியில்லாமல் அதனால் பார்க்க வந்தோன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது நீங்கள் தான் அவங்கள கேட்கணும். நீங்கள் தான் அதை என்னன்றது யூகித்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
இந்த தேர்தல் நெருங்கி வருகிறது. ஒரு பக்கம் வந்து கேர்டசிக்காக வந்து பார்த்தோம், நலம் விசாரிக்கிறதுக்காக பார்த்தோம் என்று சொன்னாலும் கூட நேற்று இரண்டு முறை ஓ பன்னீர்செல்வம் சந்திச்சிருக்காரு. காலையிலேயே நலம் விசாரிக்கிறதுக்காக சந்திச்சேன்னு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் மீண்டும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் வந்து சந்திச்சிருக்காங்க. அதனால கேள்வி கேட்குறேன்.
இல்லை, இன்னைக்கு காலையிலயும் வாக்கிங்ல பார்த்துருக்காங்க.
இன்னைக்கு காலையிலையும் வாக்கிங் போது கேட்டிருக்கிறாங்க.
டெய்லி இப்போ வாக்கிங் போகும்போது எல்லோரும் சந்திக்கிறது பழக்கம் தான் அவங்களுக்கு. நான் கூட வாக்கிங் போகும்போது பல எதிர்கட்சிகள் வரும் சந்திப்பாங்க.
இருந்தாலும் தேர்தல் நெருங்க நெருங்க இது போன்ற சந்திப்புகள்லாம் வந்து கூட்டணிக்கான அச்சாரமா அமையுதா அப்படின்ற மாதிரி கேள்வி.
அதெல்லாம் வந்து நான் கட்சிக்கு தலைவர் இல்லை, அதை வந்து அவர் ஓ பி எஸ் தான் அந்த கட்சிக்கு தலைவர், அவர் சொல்லலாம். எங்கள் தலைவர் கேட்டால் எங்கள் தலைவர் சொல்லுவார்.
Thanks thanks thanks.
right.